ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
Anuj tiles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
Charanam Homes brand of trust 5000 square feet வாங்கினா 5000 square feet free.
Baggy பேண்ட்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் போட்டால் பாவாடைன்னு கலாய்ப்பாங்க.
ஆல்ரெடி ரொம்ப லீனாக இருப்பாங்க, காலும் ரொம்ப ஸ்கின்னியாக போடாமல் இந்த மாதிரிலாம் அவங்க ப்ரிஃபர் பண்ணும்போது அவங்க ரொம்ப பாடி ரொம்ப லீனாக தெரியாது. பேகி உங்களுக்கு வந்து நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா நம்ம ஹைட்லாம் ஒரு நார்மல் இந்தியன் சைஸில் ரொம்ப கொஞ்சம் ஒரு ஹைட் இருந்தால் தான் இன்னும் நல்லா பேகி எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இன்னும் நல்லா ஷோல்டர்லாம் பெருசாக இருந்தால் நல்லா பேகி எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்.
டேட் அந்த வந்து அந்த மார்னிங் டேட், அப்புறம் நைட் டேட், இதுக்கு எந்த மாதிரி ட்ரெஸ்?
டேட் ஆமாம், நம்ம பிரிண்டட் ஷர்ட்ஸ் வந்து நீங்கள் தாராளமாக டேட்டுக்கு ப்ரிஃபர் பண்ணலாம். இதோட ஒரு ஒயிட் ஜீன் நீங்கள் பேர் பண்ணிக்கலாம். அந்த டேட்டில் நான் வந்து தனியாக தெரியணும்னா இந்த ஸ்டோன் ஷர்ட்ஸ்லாம் இருக்குது.
நான் போய் ப்ரப்போஸ் பண்ணனா ஓகே ஆயிடணும். அவனுக்கு ஒரு டிப் சொல்லணும்னா எப்படி சொல்லுவீங்க?
மெரூன் அண்ட் கிரே வந்து சூப்பர் காம்போ. இல்லைன்னா மெரூன் ஷர்ட்டுக்கு பேஜ் பேண்ட் போடலாம். இவன் நீ கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எஃபர்ட் போட்டு வரானே அப்படின்னு. இது வந்து பெல்ட் போட வேண்டிய அவசியமே இருக்காது. அதுலேயே இந்த மாதிரி பெல்ட் மாதிரி கொடுத்துருவாங்க ஃபிட்டிங்க்கு. ஸோ இதெல்லாமே கூக்கா பேண்ட்ஸ் தான். பண்ணி ஷர்ட்ஸ் போடுறீங்க, இல்லை டக் பண்ணிட்டு டிஷர்ட்ஸ் போட போறீங்கன்னா கூக்கா பேண்ட்ஸ்லாம் ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன். பிளெயின் டிஷர்ட் போடுறீங்க, ஒரு பெண்டன்ட் வச்ச செயின் இங்கே ஒரு சின்னதாக ஒரு பிளாக் பெண்டன்ட் இருந்தால் அது உங்களுக்கே வந்து பயங்கரமாக மாற்றிடும். கிளாஸாக ஒரு பார்ட்டி வேர் ஷர்ட்ஸ் போட்டுட்டு ஒரு டிசைனர் ஷர்ட்ஸ் போட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறீங்கன்னா அதாவது ஒரு மெட்டல் வாட்ச் வந்து போட்டிங்கன்னா செம காம்ப்ளிமெண்ட்டாக இருக்கும். பேசிக்காக சொல்லுங்க ப்ரோ, ஒரு 4 ஷூ இருந்தால் என்கிட்ட போதும் அப்படின்னா main white sneaker for all the casual wears. Second வந்து Chelsea boot is a perfect option. Denim shorts ஒன்று போட்டு இந்த மாதிரி ஸ்லிப்பர்ஸ்லாம் நீங்கள் போடலாம். நீங்கள் ஒரு இன்டர்வியூக்கே போறீங்க, உங்களோட வாட்ச் வந்து ஒரு ப்ரௌன் கலர் லெதரில் போட்டிருக்கீங்க, உங்களோட பெல்ட் வந்து பிளாக் கலர் லெதரில் போட்டிருக்கீங்க, ஷூ வந்து ப்ரௌன் கலர் லெதரில் போட்டிருக்கீங்கன்னா அது வந்து மூணுமே காம்ப்ளிமெண்ட் ஆகாது. ஹாய் பிரதர், சொல்லுங்க.
ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு உங்ககிட்ட கொஞ்சம் டவுட்ஸ்லாம் கேட்டுட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்தேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு இன்டர்வியூவுக்கு போனோன்னா ஃபஸ்ட்டு ஒரு இன்டர்வியூவர் ஹெச்ஆர் வந்து அவுட்ஃபிட்டை மெயினாக பார்ப்பாங்க இல்லையா?
ஆமாம்.
Outfit is the main thing அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஸோ ஒரு இன்டர்வியூவுக்கு வெல் ட்ரெஸ், இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நான் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணால் எனக்கு வேலை கிடச்சிருண்டா அப்படின்னு சொன்னால் எந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும்?
ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட் இம்ப்ரெஷனே ஃபார்மல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணால் வந்து கரெக்டாக இருக்கும். ஃபார்மல்ஸ் நீங்கள் போடுறீங்க அப்படின்னாலே லைட் கலர்ஸ் மாதிரி ப்ரிஃபர் பண்ணுங்கள். இன்டர்வியூக்கு மட்டும் ஒரு கிரே கலர் ஷர்ட்ஸ் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி கிரே கலருக்கு ஒரு டார்க்கர் ஷர்ட், ஒரு நேவி ப்ளூ பேண்ட் சூப்பராக இருக்கும். இல்லைனா இந்த மாதிரி நேவி ப்ளூ ஷர்ட்ஸ் நீங்கள் போடலாம். இதுக்கு ஒரு லைட் கலர் ஷர்ட், பேசிக்காக ஒன்றும் இல்லை, லைட் கலர் ஷர்ட்ஸுக்கு டார்க் கலர் பேண்ட் போட போகிறோம், டார்க் கலர் ஷர்ட்ஸுக்கு லைட் கலர் பேண்ட்ஸ் மாதிரி நீங்கள் போட போகிறீங்க. இந்த மிஸ் மேட்ச் பண்ணிங்கனாலே ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து நல்ல கலர்ஸ் கொடுத்துரும்.
இந்தந்த ஸ்கின் டோனுக்கு ஏற்ற மாதிரியான ட்ரெஸ்ஸிங் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
கலர்ஸ் அது வந்து கரெக்டாக மேட்ச் ஆகும்.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து எல்லா டோனுக்கும் கரெக்டாக இருக்குமா?
இது வந்து எல்லாருக்குமே காம்ப்ளிமெண்ட் பண்ணிடும். இப்போ நான் சொன்ன மெயினாக ஒயிட்டு, இந்த நேவி ப்ளூ, கிரேலாம் எல்லாருக்குமே காம்ப்ளிமெண்ட்டாக இருக்கும். சில கலர்ஸ் இருக்குது. இப்போ பேஜ் அண்ட் ப்ரௌன், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பேஜ் கலர் எடுத்தீங்கன்னா ஒரு லைட்டட் ஷேட் பேஜ் வந்து என் கலருக்கு நிறைய டைம் சூட் ஆகாது. ஆனால் எனக்கு ப்ரௌன் வந்து ரொம்பவே நல்லா சூட் ஆகும். ஏன்னா ஸ்கின் டோன் கொஞ்சம் ஒரு பேஜ் அண்ட் ப்ரௌனுக்கு ஒரு மீடியம் ப்ரௌனில் நம்ம இருக்கிறனால நல்லா டார்க் கலர்ஸ் எல்லாமே எனக்கு நல்லா சூட் ஆகும். லைட் கலர்ஸ் எனக்கு சூட் ஆகாது. இது கொஞ்சம் டார்க் ஸ்கின் டோனில் இருக்கிறவங்களுக்கு லைட் கலர்ஸ் சூப்பராக இருக்கும். பேஜ்லாம் போட்டால் அவங்க செம கிளாஸாக இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்குது. ரொம்ப பிரைட்டாக இருக்காங்க பார்த்தீங்களா, நல்லா ஒயிட்டாக இருப்பாங்க. அவங்கள மெரூனு நல்லா அவங்க கலர் காம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரி கலர்ஸ்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா செமையாக இருக்கும் அவங்களுக்குலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்கின் டோனுக்கு ஏற்ற கலர்ஸும் நிறைய டிஃபர்ஸ் ஆகுது ஆக்சுவலி.
ஸோ வேற என்னென்ன மாதிரிலாம் அவுட்ஃபிட்ஸ்லாம் இந்தந்த விஷயத்துக்கு?
இப்போது நீங்கள் ஃபார்மல் காலர் டிஷர்ட்ஸ்லாம் நம்ம வந்து தாராளமாக ஆஃபீஸுக்கு ப்ரிஃபர் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓல்ட் மணி அஸ்தட்டிக்ஸ்ன்றது இப்போ ரொம்ப ட்ரெண்டாக தான் போயிட்டுருக்கு. ஓல்ட் மணி லுக்குன்றது இப்போ ரீசெண்டாக ஒரு 1 or 2 இயர்ஸில் நல்ல ட்ரெண்டாக இருக்குது நம்ம ஊரில். இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு போலோ டிஷர்ட்ஸு, போலோன்றது ஒன்றும் இல்லை, இந்த காலர் வச்சிருக்கிறத போலோ டிஷர்ட்ஸ் நம்ம சொல்ல ஆரம்பிச்சோம். இந்த மாதிரி ஒரு போலோ டிஷர்ட்ஸ் நீங்கள் போட்டு அதுக்கு வந்து ஒரு கூக்கா பேண்ட்ஸ் அதெல்லாம் நீங்கள் பேர் பண்ணும்போது ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஓல்ட் மணி லுக் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும்.
இந்த பென்சில் ஃபிட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப ட்ரெண்டாக போச்சு. அப்போ வந்து இப்போ பேகி பேண்ட்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் போட்டால் பாவாடைன்னு கலாய்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இது பண்ணுறது நிறைய. இப்போ நான் ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் கொஞ்சம் தொலை தொலைன்னு போட்டால் என்னடா இது அப்பா சட்டை கிப்பா சட்டை இந்த மாதிரி கிண்டல் பண்ணுற விஷயம்லாம் நிறைய இருந்திருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ கரண்ட் ட்ரெண்டில் என்ன
ஒரு ஸ்கின்னி காய் எடுத்துக்கிறோம், ஒரு ரொம்ப லீனாக இருக்காரு, எனக்கு என்ன ட்ரெஸ் போடுறதுன்னு தெரியல அப்படின்னா அவங்களுக்குலாம் லேயரிங் வந்து நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ ஒரு டிஷர்ட் போட்டுட்டு ஒரு ஜாக்கெட் போடுறதோ, இல்லைனா ஒரு டிஷர்ட் போட்டு ஒரு ஷாக்கெட் மாதிரி போடுறது, இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ஸ்கின்னியாக பேண்ட் போடாமல் கொஞ்சம் ஸ்லிம் ஃபிட் அந்த மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ ஜீன்ஸ் டைப்லேயே நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போது பேண்ட்ஸ் வந்து நீங்கள் இந்த மாதிரிலாம் ப்ரிஃபர் பண்ணலாம். இது வந்து ஸ்கின்னியாக இருக்க பர்சன் சொல்கிறேன், ரொம்ப ஆல்ரெடி ரொம்ப லீனாக இருப்பாங்க, காலும் ரொம்ப ஸ்கின்னியாக போடாமல் இந்த மாதிரி பேண்ட்ஸ். இது வந்து ஒரு ரெகுலர் ஃபிட் அளவுக்கு இருக்காது, பட் வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபிட் மாதிரி தான் சொல்லுங்களேன், ஒரு கொரியன் ட்ரௌசர் மாதிரி. இந்த மாதிரிலாம் அவங்க ப்ரிஃபர் பண்ணும்போது அவங்க ரொம்ப பாடி ரொம்ப லீனாக தெரியாது. ஸோ இது ரொம்ப முக்கியம்.
ஒரு இமேஜினரியாக சொல்லியிருந்தீங்க. இப்போ எனக்கு சொல்லணும்னா எப்படி சொல்லுவீங்க?
உங்களுக்குமே ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்டைலுமே சூட் ஆகும். ஓகேங்களா? நீங்களுமே பேகி போடலாம். உங்களுக்கு பேகி, ஏன்னா உங்களுக்கு ஷோல்டர் கொஞ்சம் ப்ராடாக இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப ஷார்ட்டும் கிடையாது. நீங்கள் பேகியும் தாராளமாக போடலாம். பட் I prefer பேகியில் வந்து ட்ராப் ஷோல்டர் டிஷர்ட்ஸ் நீங்கள் தாராளமாக ப்ரிஃபர் பண்ணலாம்.
ட்ராப் ஸ்டோல்னா எந்த மாதிரி?
இப்போ ட்ராப் ஷோல்டர் டிஷர்ட்ஸ் ஃப்ரண்ட்டில் இருக்கு, நான் உங்களுக்கு காட்டுறேன். இது ஷோல்டர் ட்ராப் மாதிரி. இப்போ உங்களுக்கு ஷோல்டர் இங்கே இருக்கா, கொஞ்சம் ஒரு 1 இன்ச் வந்து கீழே இருக்கும். ஸோ இதெல்லாம் ட்ராப் ஷோல்டர் டிஷர்ட்ஸ் மாதிரி வரும். இதெல்லாம் நீங்கள் தாராளமாக ப்ரிஃபர் பண்ணலாம். ரொம்ப பேகி உங்களுக்கு வந்து நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா நம்ம ஹைட்லாம் ஒரு நார்மல் இந்தியன் சைஸில் ரொம்ப கொஞ்சம் ஒரு ஹைட் இருந்தால் தான் இன்னும் நல்லா பேகி எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இன்னும் நல்லா ஷோல்டர்லாம் பெருசாக இருந்தால் நல்லா பேகி எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். பட் பேகியில் ஒரு ட்ராப் ஷோல்டர் வரைக்கும் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்ட் மேட்சாக இருக்கும்.
அண்ட் கலர் அதை பற்றி சொல்லுவார்.
ஆமாம், இப்போ கலர் நீங்களும் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் ஸ்கின் டோன் தான். ஓகேங்களா? ரொம்ப பிரைட் கிடையாது. நேவி ப்ளூலாம் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டான ஒரு ஆப்ஷன் இருக்கும். லைட் கலர்ஸ் நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். ஏன்னா எனக்கும் அந்த பிரச்சனை இருக்குது, அதனால சொல்கிறேன். லைட் கலர்ஸில் ஒயிட் டெஃபினட்டாக எல்லாருக்கும் சூட் ஆகிடும். இந்த லைட் கிரே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, லைட் கிரே ரொம்ப க்ரீம் கலர், இந்த ஆஃப் ஒயிட், இதெல்லாம் வந்து நம்மளை வந்து அவ்வளோ காம்ப்ளிமெண்ட் பண்ணாது. அதை விட நீங்கள் ஒரு மெரூன் கலர் ஷர்ட் எடுத்து போடுறீங்க, ஆலிவ் க்ரீன் எடுத்து போடுறீங்க, நம்ம கொஞ்சம் டார்க் எடுத்து போட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும் உங்கள் கலருக்கு.
நெக்ஸ்ட் இப்போ வருவோம். இப்போ வந்து அந்த <laughs> பிடிச்சிட்டு நினைக்கிறேன். டேட் அந்த வந்துச்சு, அந்த மார்னிங் டேட் அப்புறம் நைட் டேட் அப்படின்னு சொன்னீங்க.
டேட். ஆமாம்.
ஸோ இதுக்கு எந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி.
ஓகே. ஸோ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு பீச் போகிறோம் அப்படின்னா பிரிண்டட் ஷர்ட்ஸ் நீங்கள் தாராளமாக ப்ரிஃபர் பண்ணலாம். ரொம்ப நார்மல் பசங்க டெய்லி வேறு பிரிண்டட் யூஸ் பண்ண மாட்டோம், எப்பயாவது அக்கேஷ்னலாக தான் பிரிண்டட் யூஸ் பண்ணுவோம். நம்ம பிரிண்டட் ஷர்ட்ஸ் வந்து நீங்கள் தாராளமாக டேட்டுக்கு ப்ரிஃபர் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி பிரிண்ட்ஸ் போடலாம். இதோட ஒரு ஒயிட் ஜீன் நீங்கள் பேர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். யூஸ்வல் லுக்லேருந்து டக்குன்னு நம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் போது தான் அட்டென்ஷன் கிரியேட் பண்ண முடியும். இதுவே நீங்கள் நைட் பார்ட்டிஸ், நைட் டேட் அந்த மாதிரி நீங்கள் போகிறீங்கன்னா இம்போர்ட்டட் ஷர்ட்ஸ்லாம் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ உங்களுக்கு இம்போர்ட்டட் ஷர்ட்ஸ்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்களேன். இது ஒரு யூனிக்காக இன்னைக்கு ட்ரெண்டுக்கு நல்லா போயிட்டு இருக்கு. ஸ்டிச்சிங்கே இருக்காது, ஃபுல்லாகவே எல்லாமே வந்து பேஸ்டட் மாதிரி இருக்கும். இம்போர்ட்டட் ஷர்ட்ஸ் இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு டேட்டுக்கு போடும்போது ரொம்ப ஸ்பெஷலாக இருப்பீங்க. நீங்கள் நைட் டேட்டுக்கு இதெல்லாம் ரொம்ப சூப்பரான ஒரு பார்ட்டி வேர்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா.
நைட் டேட்டுக்கு இந்த மாதிரி. ஆமாம்,
அதில் இப்போ ஒரு நீங்கள் வந்து ரொம்ப கிளாஸியாக போட மாட்டேன் ப்ரோ, ஃபுல் ஸ்டோன்லாம் நான் போட மாட்டேன் அப்படின்னா உங்களுக்குலாம் இது ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். இந்த மாதிரி ஆமாம், ரொம்ப பேசிக்காக இருக்காது, மைல்டாக.
பிளைன் திங்ஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னா பிளாக் ஷர்ட்லேயே பிளாக் ஸ்டோன் இருக்கும்.
ஓகே.
ஸோ உங்களுக்கு பார்க்க ரொம்ப ஆடாகவும் தெரியாது, பட் வந்து ஒரு செட்டில்டான ஒரு லுக் வந்து உங்களுக்கு இதெல்லாம் டெஃபரெண்டாக கிடைக்கும். இல்லை நான் வந்து பயங்கர கிராண்டாக இருக்கணும் அந்த டேட்டில், நான் வந்து தனியாக தெரியணும்னா இந்த ஸ்டோன் ஷர்ட்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பட் இதெல்லாமே வந்து பேஸ்டட் தான். இது நீங்கள் போட்டு ப்ரெஷ் வாஷ் பண்ணி மிஷின்லாம் போட்டீங்கன்னா கண்டிப்பாக இது கொட்டிடும். அது வந்து வர கஸ்டமர் இல்லாட்டி நாங்கள் ஓப்பனாக சொல்லிடுறது. இதை மெயின்டைன் பண்ணுறது ஒன்று இருக்குது பிரதர். இப்போது நிறைய பேர் ட்ரெஸ் நல்லா வாங்கிடுறோம், ஓகேங்களா.
ஓகே, மெயின்டைன் பண்ண மாட்டோம்.
ஆனால் அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு நிறைய பேர் பார்க்கணும். அது வந்து நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாத்தையுமே சொல்கிறது தான். அது ஜஸ்ட் வாட்டரில் சோக் பண்ணி எடுத்தீங்கனாலே போதும். அயன் பண்ணுறது ரிவர்ஸில் தான் அயன் பண்ணணும். டேரெக்டாக இது மேலே எடுத்துகிட்டு போய் நம்ம அயன் பாக்ஸை வச்சோன்னா அது ஹீட்டில் வந்து ஸ்டோன்ஸ் தான் கொட்டும். ரிவர்ஸில் ஷர்ட் வச்சு அயன் பண்ணிங்கன்னா அது மெயின்டைன் ஆகும்.
This is purpose இந்த ஸ்டோன்ஸ்க்காக மட்டும் அந்த மாதிரி அயன் பண்ண சொல்கிறீங்க.
ஆமாம், இந்த மாதிரி இந்த பார்ட்டி, அதுவும் சில ஃபேப்ரிக்ஸும் இருக்குது.
ஆ.
இப்போது பார்ட்டி வேர் ஷர்ட்ஸ் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா இந்த சாட்டின் ஃபேப்ரிக்கு, டிஷ்யூ ஃபேப்ரிக், இதெல்லாம் வந்து நம்ம அயன் டேரக்ட் அயன் பண்ணுறதை வந்து அவாய்ட் பண்ணிடணும்.
ம். ஓகே.
ஸ்டீமர் இருந்தால் பர்ஃபெக்ட். பட் எல்லார் வீட்லேயும் ஸ்டீமர் இருக்குமா தெரியாது. ஆமாம், அதுவே வந்து அதனால் ஸ்டீமர் இருந்தால் பர்ஃபெக்ட்.
ஆ.
நீங்கள் வந்து தாராளமாக ஸ்டீம் பண்ணிக்கலாம். அப்படி ஸ்டீமர் இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு துணியோ இல்லைன்னா ஏதோ ஒரு ஏதாவது ஒன்று கிளாத் வச்சு மேலே அயன் பண்ணால் பெட்டர்.
நெக்ஸ்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம டேட்டை பற்றி பேசியிருந்தோம்.
ஆமாம்.
அங்கேருந்து ஒரு பையன் வந்து நான் அப்போலேருந்து கேளுங்க கேளுங்க கேளுங்க, ஏதோ ரொம்ப நாளாக லவ் பண்ணிட்டு இருக்கானா, அவன் வந்து ப்ரப்போஸ் பண்ண போகிறானா. ஓகே, அந்த ப்ரப்போஸ் பண்ணும்போது நான் போய் ப்ரப்போஸ் பண்ணேன்னா ஓகே ஆயிடணும், நானும் ரொம்ப நாளாக என் காதலை சொல்லாமல் இருக்கேன் அப்படின்ட்டு அங்கே சிக்னல் காட்டிட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு டிப், அவனால முன்னாடி வர முடியல, அவனுக்கு ஒரு டிப் சொல்லணும்னா எப்படி சொல்லுவீங்க?
நம்ம போடுற நார்மல் வேர்லேயே இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக தெரியணும்னா நம்ம போடாத ட்ரெஸ்ஸை போட்டால் தானே முடியும். எப்போவுமே நீங்கள் வந்து காட்டன் ஷர்ட் போட்டு ஆஃபீஸ் போகிறீங்க, அதே லுக்கில் போய் நின்னீங்கன்னா ஒரு ஸ்பெஷலாக இருக்காது. நத்திங் ஸ்பெஷல், நம்மளை டக்குன்னு பார்த்தா அட்ராக்ட் ஆகிறதுக்கு எதுவுமே இருக்காது.
ம். ம்.
அதுக்கு தான் இந்த ஒரு ஸ்டோன் ஷர்ட்ஸோ இல்லைன்னா ஒரு பிரிண்டட் ஷர்ட்ஸோ இப்போ நம்ம ஸ்டைல்லேருந்து கொஞ்சம் வேரியேட் பண்ணி நம்ம போடணும்.
ம். ம். ம்.
இப்போ பார்ட்டிஸுக்குலாம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மெரூன் கலரில் ஒரு ஷர்ட் நீங்கள் எடுக்கிறீங்க, ஒரு மெரூன் கலர் ஷர்ட் போட்டு ஒரு கிரே கலர் பேண்ட் போட்டுட்டு போனீங்கன்னா அதுவே ஒரு டக்குன்னு ஒரு அட்டென்ஷனை கிரியேட் பண்ணும்.
ஓகே.
மெரூன் அண்ட் கிரே வந்து சூப்பர் காம்போ. இல்லைன்னா மெரூன் ஷர்ட்டுக்கு பேஜ் பேண்ட் போடலாம். இந்த மாதிரி கலர் காம்போஸ் போடும்போது நம்ம ஜென்ரலாக ஒரு பிளாக் பேண்ட் போட்டுட்டு எல்லாத்துக்கும் போயிடுறோம். இவன் நீ கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எஃபர்ட் போட்டு வரானே அப்படின்னு வந்து தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டிருக்கோம் அப்படின்னு தெரியணும்னா கொஞ்சம் அந்த ஆக்சசரிஸ் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சம் பார்க்க ஒரு எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டுட்டு வந்தாலே அன்னைக்கு ஒரு டேல வந்து ஒரு நம்ம வந்து அந்த வைப் வந்து நம்ம கிட்ட கிடச்சிரும் கண்டிப்பாக.
அந்த அக்செப்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
ஆமாம், எப்பவும் போலயே வந்தால் எப்பவும் போலயே தான் இருக்கும்.
ஓகே, நெக்ஸ்ட் மெயின் திங் என்னன்னா நம்ம பேச்சுலர்ஸ் அவங்க சைடு போவோம். பேச்சுலர்ஸ் அப்படின்னு வந்துட்டாலே என்னன்னா ஒரே கலர் ஒரே பேண்ட் தான்.
ஒரே
இங்க இருக்கிற எல்லா சட்டையும் போடுவேன், ஆனா பிளாக் பேண்ட்டை மட்டும் தான் போடுவேன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
ஆனால் ஒரே ஒரு பிளாக். ஆமாம் ஆமாம் ஆமாம். பேண்ட்லேயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு கூக்கா பேண்ட், ஒரே ஒரு கூக்கா பேண்ட் வாங்கினாலே போதும். நல்ல ஒரு யூனிக்கான ஒரு ஸ்டைலில், ஒரு இத்தாலியன் ஸ்டைலில் ட்ரெஸ் பண்ண ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன் போறீங்கன்னா கூக்கா பேண்ட் எல்லாருக்குமே ஒரு மஸ்ட்டு.
பார்க்கலாமா அது?
ஆமாம், இப்போ கூக்கா பேண்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டைலில் இருக்கும்.
ஓகே
உங்களுக்கு இது வந்து பெல்ட் போட வேண்டிய அவசியமே இருக்காது.
ஓகே.
அதுலேயே இந்த மாதிரி பெல்ட் மாதிரி கொடுத்துருவாங்க ஃபிட்டிங்க்கு. ஸோ இதெல்லாமே கூக்கா பேண்ட்ஸ் தான். இதில் வந்து உள்ளே போட்டு இந்த ரெண்டு பட்டன்லையும் நீங்கள் டக் பண்ணிட்டு, டக் பண்ணி ஷர்ட்ஸ் போடுறீங்க, இல்லை டக் பண்ணிவிட்டு டிஷர்ட்ஸ் போட போறீங்கன்னா கூக்கா பேண்ட்ஸ்லாம் ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அப்புறம் லெனின் பேண்ட்ஸ் இருக்குது, லெனின் பேண்ட்ஸ் நம்ம போடலாம். அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் கார்கோ ஜாகர்ஸ் போடலாம். எல்லாத்துலேயும் ஒரு ஒரு கலர், நம்ம எல்லாமே எடுத்து வைக்கணும்னு இல்லை. ஒரு கூக்கா பேண்ட் நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கூக்கா பேண்டில் ஒரு பிளாக் இல்லைன்னா ஒரு ப்ரௌன் கலர் எடுக்கலாம். அது எல்லாத்துக்குமே காம்ப்ளிமெண்ட் ஆகும் நீங்கள் எந்த ட்ரெஸ் போட்டாலும். லெனின் பேண்ட்ஸ் ஒரு ஒயிட் ஆர் பேஜில் நீங்கள் லெனின் பேண்ட்ஸ் ப்ரிஃபர் பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த கார்கோ ஜாகர்ஸ்லேயும் ஒரு green colour cargo joggers, Ajith தலை அஜித்லாம் போட்டு சுற்றுவாங்க, அந்த மாதிரி ஒரு க்ரீன் கலர் கார்கோ ஜாகர்ஸும் நீங்கள் வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு 4-5 கேட்டகரி ஆஃப் பேண்ட்ஸ் இருக்குது. ஷர்ட்டில் நான் எப்படி ஒரு 6-7 வெரைட்டிஸ் சொல்லணும், பேண்ட்லேயுமே இருக்குது. ஆனால் அது ஜீனே போட்டுட்டு இல்லாமல் இதையும் கொஞ்சம் போட ஆரம்பிச்சிங்கன்னா இன்னுமே நம்ம பார்க்க கொஞ்சம் ஸ்டைலாக இருப்போம். அதுதான். ஆமாம்.
ஸோ எந்த அளவுக்கு இந்த ட்ரெஸ்ஸிங்கை முக்கியமோ அதே நீங்கள் சொன்ன ஆக்சசரிஸ் அதுவுமே ரொம்ப ஒரு பெரிய
ஆமாம் ஆமாம், ஆக்சசரிஸும் பெரிய ரோல் ப்ளே பண்ணுது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப ரொம்ப ஆக்சசரிஸ் பண்ணணும். ஒரு வாட்ச் ரொம்ப மஸ்ட், ஒரு பிரேஸ்லெட் ரொம்ப மஸ்ட்.
ஓகே.
பிரேஸ்லெட்னா கௌதம் மேனன்ஸ்ல பெரிய காப்பு போட்டு இருக்கணும், அது முடிஞ்சிருச்சு. அதே ஒரு ஸ்லீக்கான சின்னதாக ஏதாவது ஒரு பிரேஸ்லெட் நீங்கள் போட்டுக்கலாம். செயின் வந்து ஸ்லீக்கான செயின் ஏதாவது ஒரு சில்வர் செயின் இல்லை பெண்டன்ட் செயின் மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். சின்னதாக மோதிரம் ஏதாவது ஒன்று போட்டுக்கலாம். ரொம்ப கை ஃபுல்லாக போட்டுட்டு இருக்கணும் அப்படின்றதெல்லாம் அவுட் ஆஃப் ட்ரெண்ட் ஆயிடுச்சு. ஒரு ஸ்லீக்காக ஏதாவது ஒரு வாட்ச், ஒரு பிரேஸ்லெட், ஒரு செயின், இது 3 ஆக்சசரிஸ் இருந்தாலே போதும் கொஞ்சம். ஏன்னா பசங்களை பொறுத்த வரைக்கும், பொண்ணுங்களுக்கும் உங்களுக்கு தெரியும், எல்லாரும் அக்சசரிஸ் இல்லாமல் அவங்களுக்கு வந்து அக்சசரிஸ்னே ஒரு செக்ஷன் வச்சிருப்பாங்க வீட்லயே. ஆனால் பீரோல ஒரு தனி ஒரு செக்மெண்ட்டே வச்சிருப்பாங்க.
பீரோ அடுக்கி வச்சிருப்பாங்க.
ஆனால் பசங்க இன்னும் அதில் எக்ஸ்ப்ளோர் பண்ணலையோ அப்படின்றது என்னோட ஒரு பாயிண்டாக தான் இருக்குது. ஏன்னா அதுக்குன்னு தனியாக நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய எடுக்க மாட்டேன்றாங்க. அதனால ஒரு வாட்ச் டெஃபினட்டாக இருக்கும். பட் சின்ன சின்னதாக பிரேஸ்லெட்ஸு, அசசரிஸில் அந்த பெண்டன்ட், செயின் பெண்டன்ட்லாம் இருக்குது. அதெல்லாம் போட்டிங்கன்னா உங்களோட ஸ்டைலை பயங்கரமாக எலிவேட் பண்ணுறோம். ஒரு பிளெயின் டிஷர்ட் போட்டுட்டு போகிறீங்க, ஜஸ்ட் இமேஜின் பண்ணுங்க, ஒரு பிளெயின் டிஷர்ட் போகிறீங்க, ஒரு பெண்டன்ட் வச்ச செயின் இங்கே ஒரு சின்னதாக ஒரு பிளாக் பெண்டன்ட் இருந்தால் அது உங்களுக்கே வந்து பயங்கரமாக மாற்றிடும். ஸோ இந்த சின்ன சின்ன விஷயம் நீங்கள் ஆட் பண்ணிங்கனாலே போதும், பயங்கர ஸ்டைல் ஆகிடலாம்.
பாய்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இந்த கலர் ஷர்ட் அவங்க கிட்ட இல்லாம இருக்காது. எங்க போனாலும், அதாவது பர்த்டே ஃபங்க்ஷன் போனாலும் சரி, நீங்க சொன்ன டேட் போனாலும் சரி, ஆஃபீஸ் போனாலும் சரி, எங்க போனாலும் சரி, இந்த ஒரு கலர் ஷர்ட்டை எல்லாருமே ப்ரிஃபர் பண்ணுவாங்க. என்னென்னு பிடிச்சிட்டு இருப்பீங்க?
பிளாக் தான், அதில் டவுட்டே கிடையாது.
பிளாக் தான். எஸ், அதே தான். அந்த பிளாக் அதுக்கேற்ற பேண்ட்ஸ் எது இதெல்லாம் போட்டால் பெட்டராக இருக்கும்.
பிளாக் ஷர்ட்டுக்கு நீங்கள் எது போட்டாலும் நல்லாயிருக்கும். அதனால தான் அந்த பிளாக் ஷர்ட்டை எல்லாருமே எடுக்கிறது.
ஓகே.
டக்குன்னு இப்போ என்ன எடுக்கிறதுன்னு தெரியல, எதை வாங்குறது தெரியலன்னா பிளாக் ஷர்ட் வாங்கிட்டு போயிடுவாங்க. ஓகேங்களா? ஏன்னா பிளாக் ஷர்ட்டுக்கு அவ்வளோ பவர் இருக்குது.
யாருக்கு பிளாக் ஷர்ட் நல்லா இல்லாமல் இருக்கும்? பிளாக் ஷர்ட் போட்டு யாராவது நல்லா இல்லையே சிம்பிளாக இருக்கேன்னு சொல்லவே மாட்டாங்க.
கரெக்ட் தான்.
பிளாக் ஷர்ட்டுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. ஸோ நீங்கள் கிரே பேண்ட் போடலாம், ப்ரௌன் பேண்ட் போடலாம், பேஜ் போடலாம், எல்லாத்துக்குமே பிளாக் வந்து ஏன் பிளாக் ஆன் பிளாக் போட்டு மோனோக்ரோமேட்டிக் லுக்லாம் இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. ஒரே கலர் தீமில் ட்ரெஸ் போடுறது அந்த மோனோக்ரோமேட்டிக் பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. ஸோ பிளாக் அண்ட் பிளாக் போட்டு ஒரு பார்ட்டிக்கு போனீங்கன்னா அதுவே ரொம்ப கிளாஸான ஒரு லுக் உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஸோ
பட் அது வந்து ஒரு காமன் கலர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இப்போ இங்கே நிறைய டிசைன் ஷர்ட்ஸ் இருக்கு, நிறைய ஒரே டிசைனில் நிறைய கலர்ஸ் இருக்கு.
ஆமாம் ஆமாம். ம் ம்
ஸோ அப்படி இருக்கும்போது எல்லாருக்கண்ணும் அந்த பிளாக்குக்கு தான் போகுது இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இதே டிசைனில்.
அதுதான் இப்போ பிளாக்குக்கு ஆல்டர்னேட்டிவாக நிறைய. இப்போ பிளாக் எதுக்கு நம்ம எடுக்கிறோம்? எல்லாருக்கும் சேஃப் ப்ளே ஆப்ஷன். அது போட்டால் நல்லா சேஃபாக எல்லாருக்குமே சூட் ஆகும். அதுக்கு ஏற்ற மாதிரி navy blue, maroon colour, brown colour, இந்த கலர்ஸ் எல்லாமுமே ஈக்குவலாக டு பிளாக்காக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இதுவுமே யார் போட்டுட்டோம், இப்போ நம்ம ஸ்டோர்ஸ்லேயே இருக்கோம், நம்ம எல்லாருக்கும் சஜஸ்ட் பண்ணுறோம். எல்லாம் ட்ரெயிலரும் போட்டு வரும்போது யாருக்குமே நல்லா இல்லைன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. இந்த ஒரு 3-4 கலர்ஸ் இருக்குது. ஈஸியாக யார் என்ன ஸ்கின் டோன் இருந்தாலுமே தாராளமாக அவங்களுக்குலாம் சூட் ஆகும். ஓகேங்களா? ப்ரௌனு, பேஜ், அதுக்கப்புறம் நான் சொன்ன இந்த நேவி ப்ளூ கலர், மெரூன்லாம் கண்டிப்பாக எல்லாரோட வார்ட்ராப்லையுமே இருக்கணும்.
இப்போது என்னையே எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிறேன்.
ம் ம்
இந்த ஒரு வாட்ச், ஸ்மார்ட் வாட்ச், ஃபாஸ்டாக் வாட்ச்.
ஆ
இந்த வாட்சை வந்து நான் அந்த மாதிரி ஃபார்மல் இருந்தாலும் போடுவேன், டிஷர்ட் போட்டுட்டு இருந்தாலும் போடுவேன், ஒரு ஜிம்முக்கு போனாலும் அந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த ஒரு வாட்ச் யூஸ் பண்ணுறேன்.
ம் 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 ம்
So is this correct?
ம் ம்.
இந்த மாதிரி வச்சுக்கிட்டா
அதான் இப்போ கண்டிப்பாக கரெக்ட் கிடையாது தான். ஆனால் அதுதான் உண்மை.
கரெக்ட் கிடையாது தானா? சரி.
ஓகேங்களா? ஆனால் நீங்கள் வந்து ஒரு கிளாஸாக ஒரு பார்ட்டி வேர் ஷர்ட்ஸ் போட்டுட்டு ஒரு டிசைனர் ஷர்ட்ஸ் போட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்கன்னா இதை விட உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு மெட்டல் வாட்ச் வந்து போட்டிங்கன்னா செம காம்ப்ளிமெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஒரு பிளாக் கலரில் மெட்டல் வாட்ச், ஓகேங்களா, அது போட்டிங்கனாலே பர்ஃபெக்டான ஆப்ஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியில் ஒரு காலேஜ் பர்சன் இல்லை டெய்லி வந்து நான் ஆஃபீஸ் போகிற பர்சன்னா ஒரு லெதர் வாட்ச் வச்சுக்கோங்க. இது இந்த ஸ்மார்ட் வாட்சை தாண்டி ஒரு ரெண்டே ரெண்டு வாட்ச் இருந்தாலே போதும். ஒரு மெட்டலில் ஒரு பிளாக்கு, ஒரு ஸ்டாப்பில் வந்து ஒரு ப்ரௌன் ஸ்டாப், இது ரெண்டு இருந்தாலே போதும். இது வச்சு நம்ம எல்லாத்தையும் மேட்ச் பண்ணிக்கலாம்.
ஓகே. இந்த ஒரு வாட்ச் இருந்தா நீ எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம் அப்படின்னா எந்த வாட்ச் சொல்லுவீங்க நீங்க?
ஆமாம், பிளாக் மெட்டல் தான் எப்போவுமே பிளாக். அதான் எப்படி சட்டைக்கு பிளாக்கோ எல்லாத்துக்குமே அது பேண்ட்டுக்கு எப்படி பிளாக்கோ அதான் ஃபர்ஸ்ட்லேருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம்.
அது பேண்ட்டுக்கும் பிளாக்கு, ஷூக்கும் பிளாக்கு.
என் ஃபர்ஸ்ட் வாட்ச் நான் வாங்குறேன்னா டெஃபினட்டாக பிளாக்.
ஓகே.
அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரௌன் லெதருமே ஈக்குவலாக சூப்பராக இருக்கும். ஆனால் ஃபர்ஸ்ட் ஒரு வாட்ச் தான் ப்ரோ நான் வாங்க போகிறேன்னா black metal is perfect option.
Next வந்து அப்படியே மேலே ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு வரோம். அப்படியே இந்த கீழே வந்து இந்த செருப்பு, ஃபுட்வேர், அதாவது ஷூஸ், இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அது வந்து ஒரு அவுட்ஃபிட்டுக்கு எந்த அளவுக்கு அது ஒரு முக்கியமான விஷயம்?
இல்லை, அவுட்ஃபிட்டுக்கு நம்ம மொத்த அவுட்ஃபிட்டும் நம்ம போட்டுட்டு செருப்பு போட்டு போயிட்டீங்கன்னா எல்லாமே ஸ்பாயில் ஆகிடும்.
ம். முடிஞ்சிருச்சு.
ஓகேங்களா?
ஓகே.
பயங்கரமாக நீங்கள் சொன்னீங்க இந்த டேட்டுக்கு பயங்கரமான ஒரு டிசைனர் ஷர்ட் போட்டிருக்கீங்க.
ஆமா.
நான் சொன்ன கூக்கா பேண்ட்லாம் வாங்கி போட்டுட்டீங்க. கூக்கா பேண்ட்டையும் வாங்கி போட்டு பிரேஸ்லெட் எல்லாமே வாட்சில் போட்டு எல்லாம் போட்டு நீங்கள் ஒரு ஃப்ளிப்ஃப்ளாப் போட்டு நடந்து போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டோட்டல் அவுட்ஃபிட்டே ஸ்பாயில் ஆகிடும்.
நீங்க சொன்ன வாட்ச், பிரேஸ்லெட், செயின் எல்லாமே பண்ணிட்டு
ஓகேங்களா?
அவ்வளோதான் போய் முடிச்சு விட்டாங்க.
அதனால் வந்து கொஞ்சம் யூனிக்காக தெரியணும். எல்லாரோட ஒரு ஒன் ஸ்டெப் யூனிக்காக தெரியணும். ஒரு இடத்துக்கு போகிறேன் நான் தான் தனியாக தெரியணும். அண்ட் பார்ட்டி வேர் ஷூஸே நிறைய வந்துருச்சு. இந்த வெல்வெட் ஃபேப்ரிக்கு, ஆமாம், வெல்வெட் ஃபேப்ரிக்கு, ஸ்வேட் ஃபேப்ரிக்லாம் வந்துருச்சு.
ஆமா, அது ரொம்ப கிளாஸியா இருக்கிற மாதிரி.
நான் வந்து இன்னுமே ஸ்பெண்ட் பண்ண ரெடியாக இருக்கேன். ஆனால் இது எல்லாத்துக்கும் போட முடியாது, அதையும் ஓப்பனாக சொல்லிடுறேன். எல்லா அவுட்ஃபிட்ஸுக்கும் போட முடியாது. ரொம்ப என்கிட்ட நான் அடிஷ்னலாக ஆட் பண்ணுறேன், ஷூஸ் ஆட் பண்ணுறேன்னா டெஃபினட்டாக வெல்வெட் ஆர் வந்து ஸ்வேட் ஃபேப்ரிக் ஷூஸ் மஸ்ட்டு, ஓகேங்களா? ஆனால் இல்லை எனக்கு பேசிக்காக சொல்லுங்க ப்ரோ, ஒரு 4 ஷூ இருந்தால் என்கிட்ட போதும் அப்படின்னா main white sneaker for all the casual wears, எல்லாம் டக்குன்னு எடுத்து போட்டு போயிடலாம்.
okay.
செகண்ட் வந்து Chelsea boot is a perfect option. Chelsea boot எதுக்கு நான் சொல்கிறேன்னா, ஒரு பூட்டை வந்து ஃபார்மல் பேண்ட்டோட கூட போட முடியுமா?
அது அவ்வளவா இங்க யூஸ் பண்றது கிடையாதுல்ல இப்போ ஆரம்பிச்சேன்.
ஆமாம், யூஸ் ஆனால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே அது போடுறாங்க.
ஓகே, நம்மளாம் அவுட் ஆஃப் ட்ரெண்ட்ல இருக்கோம் போல.
செல்சி பூட் வந்து ஒரு பெர்ஃபெக்டான ஆப்ஷன். அது நீங்கள் வந்து ஒரு ஃபார்மல் பேண்ட் போட்டுட்டு ஒரு காலர் டிஷர்ட் போட்டு டக்கின் பண்ணிட்டு கூட நீங்கள் செல்சி பூட் போட்டு போகலாம். அவ்வளோ சூப்பராக எல்லாத்துக்குமே சூட் ஆகும். ஸோ ஒரு ஒயிட் கேஷுவல் ஷூ ஸ்னீக்கரு, ஒரு ப்ரௌனில் ஒரு ப்ரௌன் ஆர் பிளாக்ல ஒரு செல்சி பூட்டு, ஒரு டெசில் லோஃபர்ஸ், இது மூணும் வந்து கம்பல்சரி இருந்தாலே போதும். நீங்கள் எந்த அவுட்ஃபிட் வேணால் போட்டுக்கலாம், மேட்ச் பண்ணிக்கலாம்.
பட் இருந்தாலும் எனக்கு வந்து ஸ்லிப்பர் போடணும் அப்படின்ற ஒரு விஷயம்.
பீச்சுக்கு போகிறீங்க, அந்த மாதிரி போகிறேன்னா ஒரு பிரிண்டட் ஷர்ட்ஸ் ஒன்று போட்டுட்டு ஒரு டெனிம் ஷார்ட்ஸ் ஒன்று போட்டு இந்த மாதிரி ஸ்லிப்பர்ஸ்லாம் நீங்கள் போடலாம். இதுலேயே உங்களுக்கு நிறைய கலர் ஆப்ஷன்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி ஸ்லிப்பர்ஸும் நீங்கள் ட்ரை பண்ணலாம், இதுவுமே உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும்.
அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம ஷர்ட் ஒரு கலர்ல இருந்தா பெல்ட் ஒரு கலர்ல இருக்கணும், சாக்ஸ் ஒரு கலர்ல இருக்கணும், பேண்ட் ஒரு கலர்ல இருக்கணும், ஷூ ஒரு கலர்ல இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்க்ரோலிங் பண்ணிட்டு இருக்கும்போது நான் பார்த்தேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அதை பத்தி
ஸோ அது ரொம்ப முக்கியம் பிரதர். இப்போ நீங்கள் ஒரு இன்டர்வியூக்கே போகிறீங்க, ஓகேங்களா?
யா
உங்களோட வாட்ச் வந்து ஒரு ப்ரௌன் கலர் லெதரில் போட்டிருக்கீங்க, ஓகேங்களா? உங்களோட பெல்ட் வந்து பிளாக் கலர் லெதரில் போட்டிருக்கீங்க, திருப்பி ஷூ வந்து ப்ரௌன் கலர் லெதரில் போட்டிருக்கீங்கன்னா அது வந்து மூணுமே காம்ப்ளிமெண்ட் ஆகாது.
ஓகே.
அது இது வேற கலரில், இது வேற கலரில், அது வேற கலரில் இருக்கக்கூடாது. ஸோ எல்லாமே ஒரே கலரில் இருந்தால் இன்னுமே வந்து ஒரு பர்ஃபெக்டாக நீங்கள் இருப்பீங்க.
இப்போ வாட்ச், ஷர்ட்டு,
இல்லை எனி லெதர். இப்போ வாட்ச்சு, பெல்ட்டு, ஷூ, இது மூணு தான் நம்ம பற்றி பேசுகிறோம்.
okay, same colour.
Same கலர்ஸில் இருக்கணும், ஓகேங்களா?
Okay.
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் வந்து ஒரு நேவி ப்ளூ ஷர்ட் போட்டிருக்கீங்க, கிரே கலர் பேண்ட் போட்டிருக்கீங்க, ஓகேங்களா? இதுக்கு நீங்கள் வந்து ஒரு பிளாக் கலர் ஷூ போட்டிங்க அப்படின்னா கம்பல்சரி பிளாக் கலர் வந்து பெல்ட்டு தான் போடணும்.
Okay.
சரி, ஓகே, நான் வந்து எல்லாத்துக்குமே எல்லா கலர்லேயும் என்கிட்ட வந்து வாட்ச் இருக்காதுன்னா நான் ஒத்துக்கிறேன்.
இல்லை. ஓகே.
ஆனால் ஷூவும் பெல்ட்டும் அது கம்பல்சரி எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும். எல்லாத்துலேயும் கூட வேணாம், அட்லீஸ்ட் பிளாக்ல ஒரு ஷூ ஒரு பெல்ட், ப்ரௌனில் ஒரு ஷூ ஒரு பெல்ட் இருந்தாலே போதும். ஸோ அது ஒரே மாதிரி நம்ம போட்டால் இன்னுமே கொஞ்சம் பார்க்கறதுக்கு அட்ராக்டிவான லுக் கிடைக்கும்.
அதையும் தாண்டி வேற என்னென்னலாம் பார்க்க வேண்டிய விஷயம் இருக்கு?
100% நீங்கள் சொல்லுமே குவாலிட்டி தான் மெயின் பிரதர். அதுக்கப்புறம் டிசைன்ஸ் டெஃபினட்டாக அதில் கொஞ்சம் பிராண்டடில் பெட்டராக இருக்கிறது ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் பிராண்டை தாண்டி இப்போ ஃபஸ்ட் காப்பீஸ் வருது பார்த்தீங்களா ப்ராடக்ட்ஸ், அதுலேயுமே நல்லா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடி மாதிரி கிடையாது. முன்னாடிலாம் பிராண்டில் தான் செமையாக இருக்கும், மற்ற இடத்துலலாம் சும்மா ஏதாவது ஒரு காட்டன் ஷர்ட்டோ இல்லைனா ஒரு பிளெயின் ஷர்ட்டில் பேக்கெட் வச்சு இந்த மாதிரி.
ஆமா.
இன்னைக்கு இந்தியன் பிராண்ட்ஸோ இல்லை ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்கவங்களே பயங்கர ஸ்டைலாக ட்ரெண்டாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஓகேங்களா?
ம்.
ஸோ பெரிய டிஃப்ரென்ஸ் குவாலிட்டி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் பிராண்டடை விட அன்பிராண்டட் ப்ரிஃபர் பண்ணாலும் அந்த குவாலிட்டி டிஃப்ரென்ஸ் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். ஆனால் குவாலிட்டியை தவிர டிசைன் ஆஸ்பெக்டில் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. பட் இன்னைக்கு வந்து பிராண்டுக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
Thank you so much. எனக்கும் சரி, அங்கே இருக்கிறவங்களும் சரி, பார்க்குறவங்களுக்கும் சரி, எல்லாருக்குமே ஒரு நல்ல ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much bro.
Thank you, thank you.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number one travel brand.
Anuj tiles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
Charanam Homes brand of trust 5000 square feet வாங்கினா 5000 square feet free.